பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமா, பாரெங்கும் போற்றக்கூடிய வைகுந்தா, நந்த நந்தனா, திருப்பாற்கடலில் அமர்ந்திருக்கும் எம்பெருமானே, இந்த உலகமெல்லாம் போற்றக்கூடிய தெய்வமே,
எம்பெருமானே, தெய்வமே,
அண்ணாரி நீங்கள் ஓங்கியே உலகளந்து அண்ணா என் சாமி, சாமி பஞ்சாயுதம் கரத்தில் ஏந்தி பாமனை மேல் பள்ளி கொள்ளும் நஞ்சாண்மன் விஷனதை உண்ட ஈசருக்கு மைத்துனாரே. அஞ்சாண்மன் பஞ்சமலை அவளிக்கோ என் மஞ்சள் குழலையாய் மலரடி போற்றி போற்றி பறக்கும் கருடம் மீது ஏறும் வாரணமாயவா பாண்டவர் கூட்டம் அரக்கன் இனத்தை கருவறுத்தா கங்கையால் போற்றினேனே.
தங்கச்சி.
உன் பாதத்திற்கெல்லாம் பஞ்சையால் அடியேற்ற வணக்கம்.
எழுமா எழுமா. தங்கா தங்கச்சி வாங்குவாய். தங்கா தங்கா தங்கச்சி வாங்குவாய். தங்கா தங்கச்சி வாங்குவாய்.
தங்கா யாரு தங்கா தங்கச்சி அதுமார் என் தங்கா தங்கச்சி யாரு தரணிய புகழுடனே. தங்கச்சி நல்லா இருமா.
உன் வாயால சொல்றியாண்ணா?
யா
உன் உடன் பிறந்த சகோதரியை பார்த்து நல்லா இரு என்று உன் வாய் திறந்து சொல்கிறாயே அண்ணா.
இதான் வந்து பிடிச்சிருமா பாடிய முகத்துடன் நடிய அதுக்கு தான் சொன்னேன், அந்த அர்ஜுனை கட்டிக்காத, ஒரு நாளைக்கு நான் சண்டை போடுவான். பாப்பா அடிச்சிருக்காமா? என் தங்கச்சி அடிச்சு போட அத்தான் தானே வந்துக்கிறான். அடிச்சாரா?
என் கணவரா ஐயா தஞ்சான மேனியானே என் அண்ணா என்னை காரும் பரம்பொருளே மலர்கண்ணா
ஆ அந்த கண்ணா
நீ என்ன கவனம் கொண்டு என் அண்ணா என் மகனை அடியில் வைக்க என் சொன்னா
பரந்தாமா.
என்னை வாழ வைத்த என் தெய்வமே,
ஆ
உன்னை சதக்களமா நம்பி இருக்கிறேன் இறைவா.
ஆ
உன்னை விட்டு எனக்கு இந்த உலகத்தில் யாரும் அண்ணா,
என்ன இப்போ உனக்கு பிரச்சனை என்ன?
என் மகனே நீ அணில் வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாய். நீ என்னடா நேயம் படித்தா? உன் மகன் என்னடா கல்லனா?
ஏன்
இது என்ன நியாயம்?
என்ன பண்ண?
அவன் நாகப்பட்டவன் என் மகனே நீ அணியில் வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாயே, இது என்ன நியாயம்?
ஆ அம்மா சண்டைக்கே கொண்டு போய் வைக்கிறேன். உன் மூத்த ஆளு தர்மராஜா கிட்ட பேசி தொடங்கி வைக்கிறேன்.
அண்ணா, அங்க வைக்கிறேன்னு சொல்றியே, என் மகன் எப்படி இருக்கிறான்னு தெரியுமா?
ஆ எப்படிங்கிறான்?
அவன் சின்ன திருப்பாளே ஆச்சுவே கோவிந்தா. எனது அண்ணா, எனது அண்ணா, சின்னோ திருப்பாள ஆச்சுவே. திருவாரடி எல்லையிலே என்ன பாலன் கோவிந்தா. அறியாத பாலனாச்சே அபிமன்ன பாலனாச்சே. அறியாலும் என்ன செய்வேன், அடிமையில் நெருங்கிடுவானே. கேளுங்கள் கோவிந்தா.
கோவிந்தா, அம்மா சுக்காப்பிக்கிறான். ஏ சுக்காப்பிக்கிறான், எங்கள் தங்கச்சிக்கு ஒரு டீயான குடியாயோ ஓன்னு அழுறா. குடியா ஃபஸ்ட்டு ஒன்று சாப்பிட்டோம்.
நீ பாயனா போடுங்கடா குட்டிக்கிட்டே, நீ தேயனா போடுங்கடா,
என்னப்பா கொடு, அப்போ சாப்பிட்டோம்.
என் மகனாகப்பட்டவன் சின்னஞ்சிறு பாலனாச்சு தண்ணா, அவன் அறியாத மைந்தனாச்சு அபிமன்ன பாலன்.
ஆ வாழனாச்சு.
அந்த அறியாத பிள்ளையே அடியில் வைக்க வேண்டும் என்று சொல்றீரே, அது என்ன நியாயம்?
என்ன பண்ணி சொல்ற? என்ன சொல்ற?
என் மகனை அடியில் வைக்காதண்ணா.
ஏம்மா பாரு, நல்லா கவனம் கேட்டுக்கோங்க. பாரு, சாப்பிடு சாப்பிடு. வா வா, எவ்வளோ பாரு எட்டு வந்து கொடுக்குறேன். ஏய் சாப்பிடு.
நானா
உங்க மகனை நீ சொன்ன மாதிரி நான் வைக்கிறேன்.
உன்னை வைக்க வேணாம்னு நான் சொல்லல, அணியில வைக்காத, என் மகனை வைக்காதண்ணா.
நீதான் சொன்ன. இந்தாம்மா திருப்பி மகனை பழைய மேல நீயே சொல்ற, உன் மகனை வைக்கிறதுல விடமா.
அண்ணா, என் மகனை பார்த்து இப்படி பேசுறேன் அண்ணா.
யா
நான் எப்பேற்பட்ட தங்கை தெரியுமா அண்ணா?
எப்படி?
அண்ணா, உன் கூட பேரக்கலையா கோவிந்தனை அண்ணா. கூட்டு வாழும் நாளையோ கோபால கண்ணா. இந்த பாவி அகப்பட்டவள் உன் கூட பிறந்தவண்ணா.
நான் சொன்ன பிறக்கலன்னா,
நீ உண்ட பிறகு தாய் முளைப்பாடு உண்டு வளர்ந்தவன் அண்ணா.
நான் இல்லைன்னு சொன்னா
என் மகனை வைக்காதண்ணா, என் மகனே வைக்க வேண்டாம்.
எங்க தங்க நான் வைக்கிறேன்மா மகனை.
இந்த கள்ள சிரிப்பு சிரித்து கொண்டு நீ சிரிக்கிறாயே கோவிந்தா. நான் சேர்ந்து பிறக்கலையா மாயவனே அண்ணா. பாய் உண்டலையோ கோபால கண்ணா. கேளுங்கள் கோவிந்தா, உன்னுடனே சேர்ந்து பிறந்தவண்ணா,
சேர்ந்து பிறந்தவன் அண்ணா.
தாய்ப்பாலை சேர்ந்து உற்றவள் அண்ணா. என் மகனை நீ அடியில் வைக்க வேண்டாம்னு நான் சொல்றேன்னா. வைக்காதண்ணா, வைக்காதண்ணா.
சரிம்மா பாரு, அவ்வாயிலே வந்து வைக்காத, என் மகனை வைக்காத.
ஏ குரமா,
10 வாட்டி சொல்றேன், என் மகனை வைக்காத.
டே குரமா, டே எடையா, நீ எல்லாம் நல்லா இருக்கிறியாடா? டே நீ எல்லாம் நாசம், என்னடா உனக்கு மரியாதை?
வாடா போட.
இது வரைக்கும் கெஞ்சி பார்த்தா நான் வைக்க மாட்டேன் வைக்க மாட்டேன் சொல்றியாடா? டே டே, உன் வீட்டுல இடியாரங்க,
ஏமா இவன் எங்கால்ற, நீ அங்காள்ற?
உன் வீட்டுல கொல்லி போற,
திண்டுல இருந்து வந்து உக்காந்து இங்காள்ற பாவம்னு.
உன்னை இப்படி நீ சொன்னீன்னா என் மகனை வைக்க மாட்டேன் வைக்க மாட்டேன் நீ சொல்ற பாரு, உன்னை விட மாட்டேன்டா. உன்னை என்ன பண்ணுவான் அங்க பாரு.
என்ன பண்ண என்ன பண்ணுவ?
அட மாரியம்மா கோவிலான மன்னவரி சொல்லு வேண்டா. ரோஹித்தே கந்தா வாடா. ஏ ரோஹித்தே நேரா போய் என்ன பண்ணணும் தெரியுமா?
எப்படி ஈரத்துணையோட போய்
மாரியம்மா கோயிலான
ஊரு மாரியம்மா கோவிலான
மாரியம்மா தாயே, மாரியம்மா தாயே, இவன் நாசமா போவானா, இவன் பாடா போவானா, இவன் பத்திரம் கிளியுமா?
மண்ண வாரி
இப்படி மண்ணவாரி நீ நாசமா போவ, நீ பாலா போவ, நீ குடிசரா போவ, நீ பணமா போவேனா, நீ பாலா போவேனா, உனக்கு குடமை இடி வேணா, மண்ணவாரி புத்தோத்தனா நீ நாசமா போயிருவிட.
மண்ண வாரி நீ சொல்ற உக்காந்துக்கு யாராவது நாசமா போட்டு சொல்லு சொல்லு பார்க்கலாம்.
யாரு நீ சொல்லுங்க, அவன் போயிருக்கலாம் சொல்லி நல்லா இருக்குவாங்களா?
சொல்லு சொல்லு.
என் புள்ளைய கொடுக்கற இந்த நியாயமாடிய அந்த அவன் நல்லா இருக்குவான்னு சொல்றியே.
மாரியம்மா மாரியம்மான்றிய அந்த மாரியம்மாவே எனக்கு அவன் தங்கச்சி தான்,
இன்றியே அவ உனக்கு தங்கச்சி.
அவளும் தங்கச்சி தான்.
ஓ, அவ உன்னை என்ன பண்ண மாட்டா.
ஒன்றும் பண்ண மாட்டான்.
நேரே என்ன பண்ணுவோம் தெரியுமா?
என்ன பண்ணுவ?
காளியம்மா கோவிலானே, காளியம்மா கோவிலானே மதியனா நேரா போய் இப்படி காளியம்மா தாயே, காளியம்மா தாயே, இந்த குரமா இந்த இடையும் இந்த 8 கொண்டாட்டி கட்டணுமா, 12,000 கூத்தியாடு வச்சுக்கிறவா, இவன் நாசமா போகணும், இவன் குடிசாரா போகணும், இவன் பணமா போகணும், இவன் பத்திரம் கிழியணும், இவன் அண்ணாக்கரை அழுத்தணும், இவன் அம்மனமா போகணும்னு கையெடுத்துக்க மாட்டேனா மாரியம்மா உன்னை காப்பாத்திடுவா.
காளியம்மா தாயே,
காளியம்மா என்னைய போல பெண்ணு, அவ கஷ்டத்தை அவன் பாத்துருவ, அவ உன்னை நாசம் பண்ணிடுவா.
காளியம்மாவே என் தங்கச்சி தான்.
ஆமா, உண்மையா எங்க வாத்தியார்லாம் எந்த இதெல்லாம் இல்லைப்பா.
சரி சரி போய்
நேரா போய் தென்னங்கிற கோயில பூட்டிட்டு பாரு, பூட்டிங்கிறான் பாரு பாஞ்சாலியம்மா கோயில.
பாரு.
பூட்டி வச்சுக்கிறாங்க.
அந்த மாதிரி காளியம்மா கோயில பூட்டிட்டு கல்லு முள் வச்சு எருக்கு முறுக்கும் வச்சு நீ நாசமா போகணும். அவன் சாகுற வரைக்கும் கோயிலை திறக்க மாட்டேனே. இவன் செத்து பணமா போவ, இவன் பாட அழிய, இவன் பத்திரம் கிளிய, இவன் தலையெல்லாம் பூ போட்டுன்னு வந்த மாதிரி, இவன் வாயெல்லாம் கிழிஞ்ச மாதிரி, இவன் வவுத்தெல்லாம் அழிஞ்ச மாதிரி, அதே மாதிரி சூத்த காட்டின திரும்புற மாதிரி, இவன் வீட்டுல பணம் உணர மாதிரி, உன் வீட்டுல எனக்குடா பணம். டே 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 புறம்போக்கு டே நவீனே.
அதெல்லாம் விடுவா,
நான் போய் நான்
என்ன பண்ணுவா? தங்கச்சி ஒன்று ரெண்டு
அதுக்கோசரம் நானு தானே மாட்டோம். நீ கொல்லாத விட மாட்டேன். காளியம்மா கோயிலான போய் டே குரமா வர சிரிக்கிறாடா, டே கள்ள சிரிப்புக்காரா.
காளியம்மா காளியம்மா எங்க தங்கச்சி தான்.
யாரு?
காளியம்மா
சரி, பொம்பளைங்களாம் உனக்கு தங்கச்சி எல்லாம்.
சாரி.
ஆனா நான் எப்ப எங்க போவேன் தெரியுமா?
எங்க
அந்த முனியப்பன் கோவிலான மயவனே அண்ணா, முனியப்பன் கோவிலான மயவனே அண்ணா, மிளகாய நேரா போய் பாரு, பாத்துக்க.
தங்கச்சி ஏய்
பாரு, டே குரமா, டே எடியா, நேரா முனியப்பன் கோயிலான போய் முனியப்பா முனியப்பா சாமி, உனக்கு கோயிலே திறக்க விட மாட்டான், இந்த குரமனை சாவடிக்கணும் சொல்லி நெருப்பு போட்டு குண்டத்துல மிளகாய கொட்டி நெடி கிளப்பனா
போய் விசாரணை கொண்டு போடுறாங்க அன்னைக்கு மாரி.
வியாழக்கிழமை கொண்டு போடுறாங்க, அன்னைக்கு இங்க போடுவாங்க. அது பாஞ்சாலி அம்மாளுக்கு. நான் முனியப்பன் கோயிலான மிளகா போட்டேன்னா அந்த நெடி ஏற மாதிரி நிலம் நெறிஞ்சு நாசமா போயிருவாடா. டே எரிஞ்சு. என்ன என்ன சொல்ற?
உன் மகனை வைக்கிறதுல வாமா, உன் மகனை வைக்கிறதுல வா.
யாரு டே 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 டே, நீலாம் நல்லா இருக்குவியாடா? டே என் மகனை வைக்கிறதுலன்றியாடா?
யா
என் கூட பிறந்தவனே, நான் செத்த பின்னாடி என்னடா எனக்கெல்லாம் காலத்துக்கு நீ எங்கடா கெதிக்கு? டே
பாப்பா, உன் மகன் எனக்கு என்னாச்சு?
என்னாச்சு?
உன் மகன் எனக்கு மருகலையா?
மருகா
மருகனா கொண்டு பொண்ணு விடுவா?
அது யாரு?
யாரு?
டே ஆனந்த, நீ நான் வர்றேன் ஒன்னு இது வர அதெல்லாம் நான் வர மாட்டேன்.
எங்க மச்சான்.
பின்னாடி அவரே நான் வேணா நல்லா இருக்க மாட்டேன்.
நான் என்னடா பண்றோம்?
கோழிக்கு அதெல்லாம் நான் வர மாட்டேன். நீ அப்படியே சைட்லயே நான் வரேன்.
நான் வந்து நான் வரட்டா?
எனக்கு
சரி, நான் வர்றேன்.
ஏய், எங்க அண்ணன்டா, எங்க அண்ணனை வச்சுன்னு டே உன்னையெல்லாம் வச்சுன்னு ஒரு யாருடா டே குட்டக்காடா டே வசப்புடக்கா உலகத்துல.
அம்மா ஏங்க சாமி, இந்த ரெண்டு பேருக்கு வேணாம், உனக்கு வேணாம் அவங்களுக்கு வேணாம்.
சரி, நீ யாரு?
இந்தம்மா நான் என்ன சொல்றேன்னா, நான் யாரோ ஒன்று, நாங்கெல்லாம் இறக்குறவங்க.
ஆ
இந்த அண்ணன் எப்பயுமே வந்து தாய் கூட வந்து கோச்சு கூடாதுமா.
யா
தாய் கூட கோச்சுக்கினா நாளைக்கு நீ செத்து போயிட்ட.
உனக்கு
இருங்க, நான் தான் பேசுறேன்ல.
பச்சை புடவெல்லாம் எடுத்து கொடுக்கலையா?
நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கு நீ செத்து போயிட்டா தாய் வீட்டு கோடி வராம போன போய் சுடுகாடு சேராது.
ஆமா, நான் செத்த பின்னாடி அவன் கோடி வருதுன்னு என் கூதிங்க விளக்கு பாக்குது.
சூப்பர் குடும்பங்க உங்களுக்கு. அம்மா, இந்த அவங்க வீட்டு ஆனந்து உங்க தாய் வீட்டு ஆனந்து நீ கட்டினு போன வீட்டு ஆன வரைக்கும் பாதி வரைக்கும் அப்படியே பானம் சொர் ஜும்முன்னு வருவாங்க.
கை தட்டி
பானம் பானம்
அவன் விடுற பானம் தான் ஒரு சொரட்டும் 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 அப்படியே உள்ள தூந்து வெடிக்கிறது. என் பொண்ணு வேகுது. உன் அண்ணன் எங்க அண்ணன் வாயில என் கூதிய போனா உன் வாயில உன் வரா பாரு.
நல்லா இருக்கும்.
ஏய் எரி பொண்ணு மேல.
ஏ பாப்பா, ஏ சுபத்ரா, உனக்கு கல்யாணம் எப்படியெல்லாம் பண்ண பாத்தியா?
ஆமா, எனக்கு கல்யாணம் பண்ண நான் பார்க்கவே இல்லை பாரு. அட குட்டி கொடுத்தவனே கூட்டு மாறி எட புறம்போக்கு மாதிரி பண்ணவனே, என்னை கூட்டி கொடுத்தவனே, இந்த ஊரெல்லாம் என்னை காட்டி கொடுத்தவனே, என் மகனே அடியில் வைக்காதண்ணா, வைக்காதடா.
இவ்வளோ அளந்துக்கிற ஒரு சொட்டு தண்ணி வந்துக்கிற கண்ணில்.
எனக்கு வருதுன்னா
என் மகன் போலாம், என் மகனை வைக்காத சொல்றாரு. ஒரு சொட்டு தண்ணி வந்துக்கலாமா?
உனக்கு கட்டுக்கிற வரைக்கும் வரமாடா. டே குறமா மத்த பல்ல தைக்கிற மாதிரி.